சட்டவிரோதமாக நடவடிக்கையில் ஈடுபட்டனர் என்று இவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க ஆகையினால் அது பெரிய விபரீதமாக இவங்க வந்து சென்றிருக்கிறது வந்து பி ஒன் பி டூ சுற்றுலா விசாவில் அதாவது டூரிஸ்ட் விசாவில் சென்றிருக்கிறாங்க இப்படிப்பட்ட இவங்க வந்து யுஎஸ்ல அதிகாரபூர்வமான தேவாலய தேர்தல்கள் வந்து நடத்த முடியாது அப்படின்னு தான் இவங்க எதிர்ப்பு கொடுத்துருக்குறாங்க ஏன்னா இதில் வந்து ஏற்கனவே கவுன்சில் தேர்தல்களில் வந்து நடத்துறதுக்கு ரைட்ஸ் வந்து யாருக்கு தான் இருக்குதுன்னா பழைய மாடரேட்டர் தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க அதாவது சட்டப்பூர்வமான விளைவுகளும் வருவோம்னு சொல்லி ரூபன் மார்க் மேலே பெர்னண்டோசத்தன் ராஜா மற்றும் ப்ரொஃபசர் விமல் சுமார் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க விரைவில் அவங்க கைது செய்யப்படுவாங்க உடனடியாக நாடு கடத்தல் செய்யப்படுவாங்க அவங்க விசா ரத்து செய்யப்படும் அது இனிமே இனிமேல் மீண்டும் இங்கு வருவதற்கு அமெரிக்கா வருவதற்கு தடை உண்டு என்று அவர்கள் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது எதற்காக என்று சொன்னால் இந்த நார்த் அமெரிக்க கவுன்சில் நியாயமான குழு வந்து சிஎஸ்ஐ கவுன்சில் ஆஃப் நார்த் அமெரிக்காவில் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட குழு இருக்கிறாங்க அது யார்னா முன்னாள் மாடரேட்டர் அதாவது ரைட்டர் தர்மராஜ் ரசலம் அதற்கப்புறம் டெப்டி மாடரேட்டர் சாம் ஜோஷுவா மற்றும் ப்ரொஃபஸர் உமன் அவர் செக்ரட்டரி டேனியல் செரியன் அவர் ட்ரெஷரர் இவர்கள் தான் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க இப்பொழுது இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதை அங்கு பதிவு செய்யாமல் இருந்திருக்கிறது அதாவது நார்த் கவுன்சிலில் அது யுஎஸ் நார்த்தில் உள்ள சிஎஸ்ஐ கவுன்சில் வந்து பதிவு செய்யாமல் இருந்திருக்கிறது ஆகையினால்தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு அதாவது நமக்குள்ள தான் எதிர்ப்பணும் இல்லைங்களேன் இப்போ அங்கே உள்ள கவுன்சில் மெம்பர்ஸ் வந்து எதிர்ப்பு கொடுத்துருக்குறாங்க அதையும் மீறி இவங்க நடத்திருக்கிறாங்க அதனால் அங்கு உள்ள சட்டத்தின்படி இந்த தேர்தல் செல்லாது ஃபடேட்டட் எலெக்ஷன் இருபத்தோராந்தேதி நடக்கப் போகிறது இந்த நேரத்தில் இவங்க வந்து சிஎஸ்ஐ நார்த் அமெரிக்க கவுன்சில் தேர்தலை செ நடத்துகிறதுக்கு இங்கேருந்து போயிருக்கிறாங்க ஜூலை பத்தாம் தேதி கிரேட்டர் ஹூஸ்டனில் உள்ள செயின்ட் தாமஸ் சிஎஸ்ஐ ஆலயத்தில் தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கிறது ஆகவே இது எப்படி பெற்று முடியும் என்று தெரியவில்லை நம்மளுடைய இப்போ ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு நிறைய இந்தியர்கள் இப்படி தவறான விசாலாக இருக்கிறவங்கெலாம் விளங்கிடப்பட்டு இந்திய தூதரகத்திலிருந்து ஒப்படைக்கப்பட்டாங்க இவர்களுக்கு என்னென்ன நடக்கப் போகிறது தெரியவில்லை இங்கு எலக்ஷன் நடத்த விட்டுட்டு திரும்ப அங்கே போய் கவுன்சில் எலெக்ஷன் நடத்தினால இவ்வளோ பெரிய பிரச்சனை இப்போது ட்ரம்ப் காலத்தில் வந்து ரொம்ப அது ரொம்ப நடவடிக்கை தீவிரம் எடுத்துக்கிறார் அதனால பி ஒன் பி டூ சுற்றுலா விசால போய் அமெரிக்காவில் இருந்த இருந்து இவங்க யூஎஸ்என் படியும்